2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு யாரோட போட்டின்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிலதெல்லாம் நினைச்சாலே ரொம்ப காமெடியாக நகைச்சுவையாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது, இங்கே ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் என்னன்னு சொல்கிறது, எப்படி போய் சொல்கிறது, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. கேட்டதுலேருந்து ரொம்பவே நகைச்சுவையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் இருக்காங்க. இதில் ரெண்டு நடிகர்களுடைய படம் மட்டும் திரைக்கு வர போகுதுன்னு சும்மா கற்பனைக்கு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு நடிகர்கள் யாருன்னு கேட்டால், ஒன்று சூப்பர் ஸ்டாரோடைய படம், இன்னொன்று பவர் ஸ்டாரோடைய படம். சூப்பர் ஸ்டாரோடைய படம், பவர் ஸ்டாரோடைய படம், ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுதுன்றதுக்காக நம்ம என்ன நினச்சக்கூடாது, ரெண்டே பேருக்கு நடுவில் மட்டும்தான் இங்கே போட்டி. ஒன்று சூப்பர் ஸ்டார், இன்னொன்று பவர் ஸ்டார் அப்படின்னு நம்ம நகைச்சுவையெல்லாம் எடுத்துக்கூடாது. பல படங்கள் இருக்கும், பல நடிகர்கள் இருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நாளில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதுக்காக இந்த படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத ஒரு நிகழ்வாக மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் போட்டின்றதை நம்ம கருதவே கூடாது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் எங்கே இருக்காங்கன்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நமக்கு மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும். பவர் ஸ்டார் எங்கே இருக்காருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டார், பவர் ஸ்டார் ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணுறதே முதல்ல தப்பு. என்ன காரணம்னு கேட்டால், பவர் ஸ்டார் அப்படின்றது ஒரு நகைச்சுவையான நடிகர் வருவார், அப்பப்போ வந்து பார்த்தா தலையை காட்டுவார், உடனே ஓடி போயிடுவார். அதாவது கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கும், வரும்போது வந்து பார்த்தா சிரிச்சுக்கலாம், கை தட்டிக்கலாம், அப்படி அவ்வளோதான். ஆனால் சூப்பர் ஸ்டார்ன்றது கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தின் உச்சம். அதனால் ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறது சும்மா ஒரு நாளில் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுதுன்றது போது இந்த படத்தை பார்க்கலாம், சும்மா டைம் பாஸ் இருந்தால் போர் அடித்தா வந்து இந்த படத்தை வந்து போய் பார்க்கலாம், ஓ அப்படின்ற மாதிரி. இதுதான் இருக்கக்கூடிய ரியாலிட்டி. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டு அரசியலில் ஒருத்தவங்க திமுகவை எதிர்க்கிறாங்களாம், கேட்டால் ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியா. இந்த மாதிரியான செய்திகள்லாம் சொல்லும்போது எப்படி அவங்களால சிரிக்காமல் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு சொல்கிறாங்க, நம்மளால் ஏற்றுக்கவும் முடியல. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாராட்டத்தக்கது தான். ஏன்னா நகைச்சுவைன்றது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கை தட்டுவாங்கன்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் களம். அதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் சூப்பர் ஸ்டார் மாதிரி நம்ம ஆள் இருக்காரு, பவர் ஸ்டார் மாதிரி இருக்காரு. ஆனால் இன்னும் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பல முன்னணி கதாபாத்திரங்களுடைய படங்களும் வரப்போகுது. அதனால் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அவங்க வேணாலும் வச்சுக்கலாமே தவிர அதை மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அது ஒரு நகைச்சுவை கேரக்டர். தன்னுடைய கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தி படித்து படித்து அறிவாளியாகி ஒரு கூட்டத்தை சேர்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரமமான ஒரு செயல். ஒரு சில அறிவாளிகள் ஞானிகளால் இது முடியும். இன்னொரு பக்கம் சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டலாம். இன்னொரு பக்கம் படத்தை பார்த்துட்டு பாட்டை கேட்டுட்டு ஏதோ கூடி நிற்கக்கூடிய கூட்டம் கூட நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கூட்டம் எந்த மாதிரியான கூட்டம் அப்படின்னு கேட்டால், பிறந்ததே நாங்கள் பொய் சொல்கிறதுக்கு தான். நாங்கள் சொல்லக்கூடிய பொய்களை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்ற காரணத்துக்காக என்ன பண்ணுவோன்னு கேட்டால், யார் யாரெல்லாம் இறந்து போயிருக்காங்களோ அவங்களுடைய பெயர்லாம் சொல்லி நாங்கள் பொய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். ஒரு மனுஷனால் எவ்வளோ முடியும் அவ்வளோ பொய்களையும் புரட்டுகளையும் இல்லாத கட்டுக்கதைகளை சொல்லி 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 ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இவங்களை பற்றி இன்னும் வெளிப்படையாக எல்லாரும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையில் சொல்லணும்னு கேட்டால், பிராமண கடப்பாறையோடு வருவாங்க. எதுக்குன்னு கேட்டால் திராவிட கோட்டையை இடிக்கிறதுக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது பிராமண கடப்பாறை இல்லை, போலி டம்மி பாபா அட்டை கடப்பாறை எடுத்துகிட்டு வராங்க. இதை பற்றி நம்ம டீப்பாக பேச முடியாது. என்ன காரணம்னா அவங்களும் ஒரு நல்ல நகைச்சுவையாளர்னு அவங்களுக்கே தெரியும். அதே முறையை தான் திரும்பவும் கையாளுறாங்க. புராண கதையில சும்மா சொல்லுவாங்க, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு. தினம் தினம் நான் வந்து போகிறோம், அதே மாதிரி தான் இன்று போய் நாளை வா அப்படின்னு போட்டு வச்சுட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கொள்கைன்னு ஒன்று எழுதி வைப்பாங்க. ஓ, இதுதான் கொள்கை போலடா, அடா இப்படி தான் கொள்கை இருக்கும் போல அப்படின்ற மாதிரி இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தா இருக்காது. என்னடா அந்த பக்கத்தையே காணோம், அது போன வாரம், இது இந்த வாரம், அது போன தேர்தல், இது இந்த தேர்தல், இது அடுத்து வரப்போகிற தேர்தல், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள்னு ஒன்று சொல்லுவாங்க, கருத்துன்னு ஒன்று சொல்லுவாங்க, கொள்கைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை சொல்லுவாங்க. சொன்ன பிறகு அவங்களும் மறந்துடுவாங்க. அதனால என்ன பண்ணுறது, பொய் சொல்லி பொய் சொல்லி கட்டு கதைகளை உருட்டி உருட்டி ஒரு கூட்டத்தை உருட்டி சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்க யார் கூடயும் கூட்டணி இல்லைன்னு சும்மா பொய் சொல்லுவாங்க நம்மளை ஏமாத்துறதுக்கு. ஆனால் உண்மையிலேயே உங்க கட்சி எங்கெங்கெல்லாம் இணைஞ்சிருக்கு, பிணைஞ்சிருக்கு, அப்படி நனைஞ்சிருக்குன்னு கேட்டால், இவங்க கட்சிகள் கூட்டாளியா இருக்கக்கூடிய இலை, இவங்க கட்சிகள் கூட்டாளியா இருக்கக்கூடிய கிளை, இவங்க கட்சிகள் கூட்டாளியா இருக்கக்கூடிய பழம், இவங்க கட்சிகளை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய அந்த வேர் எங்க இருக்குன்னு கேட்டா ஒரு மலர்ல இருக்கு. அப்படிப்பட்ட அந்த மங்களகரமான மலருக்கு பெயர் தான் தாமரை. அந்த தாமரையோடு பின்னி பிணைந்து உறவாடி இருக்கக்கூடிய கட்சி தான் இவங்களுடைய கட்சி. அதனால மக்களே நம்பிடாதீங்க, மிக மிக ஆபத்தான ஒரு கட்சிகள்ல இதுவும் ஒன்று. அடுத்தது பார்க்கக்கூடிய கட்சி என்னன்னு கேட்டால், தமிழ்நாட்டில் இதுவும் ஒரு காலத்தில் பெரிய கட்சியாக தான் இருந்தது. ஆனால் இந்த கட்சியினுடைய இப்போ உண்மையான இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்னன்னு கேட்டால், அந்த கட்சியை பற்றி சொல்லணும்னா ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்து வளர்ந்த குடும்பம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு கேட்டால், அதாவது நல்லா வாழ்ந்து வளர்ந்தவங்க பொன் பொருள் செல்வாக்கு எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி இந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க கொள்கை கோட்பாடுகள் எல்லாத்தையும் இழந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஜப்திக்கு வந்து நிற்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு அந்த கட்சி ஜப்திக்கு வந்து ஏலம் விட்டு அந்த ஏலத்தை ஒருத்தர் குத்தகை எடுத்து வச்சிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டால் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சின்னு சொல்லுவாங்க. அவங்க கையில் இருக்கிறது தான் உண்மையான தாமரை. அடுத்து பார்க்க போற கட்சி அறிவால், பகுத்தறிவால், சிந்தனையால், சுயமரியாதையால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. 75 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படிப்பட்ட வலுவான ஒரு சிந்தனையை கொண்டு மக்களினுடைய உயர்வுக்காக தொடங்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். 75 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி தொடங்கப்பட்டதோ இன்று வரையிலும் அந்த கொள்கையிலிருந்து ஒரு துளி அளவு கூட மாறாமல் இருக்கக்கூடிய கட்சி ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சூரியன் மிக மிக பழமையானது. ஆனால் ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய அந்த ஒளி புதுமையானது. ஒரு மரம் காலத்தால் முதிர்ந்திருந்தாலும் அது கொடுக்கக்கூடிய பூ, அது கொடுக்கக்கூடிய கனி, அது கொடுக்கக்கூடிய மருத்துவ குணத்திலிருந்து ஒருபோதும் தன் தன்மையை விட்டு கொடுப்பதில்லை. அப்படிதான் 75 ஆண்டுகளுக்கு முன்னால் மக்களின் உரிமைக்காக, மக்களின் உணர்வுக்காக, மக்களின் சமத்துவம் சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு கழகம் இன்றளவும் கொள்கையிலிருந்து ஒரு நூலளவும் திசை மாறி சென்றதில்லை. அப்படிப்பட்ட கழகம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்று நம் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சிகள் எதற்காக போட்டி போடுகிறது என்று சொன்னால், உங்களுடையது தேர்தலுக்கான போட்டி, நம்முடையது மக்களின் தேவைக்கானது. உங்களுடையது பணம், அதிகாரம், பதவிக்கான போட்டி, நம்முடையது மக்களின் பண்பாடு, கலை, இலக்கியத்திற்கான போட்டி. உங்களுடைய போட்டி புராண இதிகாசங்களை நம்ப வைத்து மக்களை முட்டாளாக்குவதற்கான போட்டி, நம்முடைய போட்டி கலை, இலக்கிய, மொழி பற்றை தூண்டுவதற்கான போட்டி, பகுத்தறிவை கொண்டு சிந்திப்பதற்கான போட்டி. நீங்கள் போட்டி போடுவதற்கான காரணம் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக. நாங்கள் போட்டி போடுவது தொண்டர்களை தத்துவமிக்க தலைவர்களாக, சிந்தனைமிக்க அறிஞர்களாக, தத்துவ தலைவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் போட்டி போடுகிறோம். கொள்கை கோட்பாடுகள் என்னவென்றே தெரியாதது உங்களுக்கான போட்டி. கொள்கை கோட்பாடுகள் உயிர் போனாலும் விட்டு கொடுக்காதது எங்களுடைய போட்டி. பக்தியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் அடிமைகளை ஒன்று சேர்ப்பது உங்களுக்கான போட்டி. வரலாற்றிலே அடிமை என்ற சொல்லை அடித்து உடைத்து தகர்ப்பது எங்களுக்கான போட்டி. நீங்கள் எரியும் கற்களை தாங்கிக் கொண்டு வலியை பொறுத்து கொண்டு அதை மலர் மாலையாக சூடி மகிழ்ந்து எழுவோம். என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் மக்களுக்காக, மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, அவர்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் சொல்கிறேன், உயிர் போனாலும் கொள்கை கோட்பாடுகளில் இருந்து எல்லளவும் விலகாத ஒரு கூட்டம், ஒரு கழகம், ஒரு தத்துவம் எங்களுடையது. உடல் சிதைந்தாலும் உயிர் பறித்தாலும் மக்களுக்காக கடைசி வரை களத்திலே நின்று போராடும் ஒரு மாபெரும் மக்கள் சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நான் Pagalavan Tamil.